வைப்பார். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
தொழில் செய்யலாம் குருஜி. வணக்கம். என் பேர் குமார்.
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க?
என் பேர் குமார். நான் சிதம்பரத்துலேருந்து பேசுகிறேன்.
யாருக்காக ஜாதகம் பார்க்க போகிறீங்க சார்?
எனக்கு தான்.
உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கள் சார்.
இருபத்தி நாலு செப்டம்பர்
இருபத்தி நாலு புரியல சார்.
செப்டம்பர்.
இருபத்தி நாலு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு
செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. பிறந்த நேரம் தொண்ணூற்றி ஆறு
தொண்ணூற்றி ஆறு நேரம் ஏழு முப்பத்தஞ்சு பிஎம்.
ஏழு முப்பத்தி அஞ்சு பிஎம்.
ஆமாம்.
பிறந்த இடம் சார்?
பிறந்த இடம் சிதம்பரம்.
சிதம்பரம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கள் சார்.
கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம், மேஷ லக்னம்.
கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம், மேஷ லக்னமா சார்?
ஆமாம் ஆமாம்.
என்ன கேள்வி கேட்கணும் சார்?
எனக்கு வேலை சம்பந்தமாக தான் கேட்கணும். வணக்கம் குருஜி.
வணக்கம், நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள், ரொம்ப நல்லா இருப்பீங்க.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி குருஜி.
அருமையான ஜாதகம். லக்னாதிபதி பலவீனமானாலும் சுபத்துவமாக நல்லா இருக்கிறார். குருதசை தான் உங்களுக்கு நடக்குது.
ஆமாம் குருஜி.
உங்கள் வாழ்க்கையிலே பதினெட்டு வயசு வரைக்கும் ஒன்றும் கிடையாது.
ஆ
காலேஜெல்லாம் நீங்கள் நல்லாவே பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கும் ராகுதசை முழுக்க.
ஆ ஆ
இளம் பருவத்தில் இயல்பான நல்லவைகள் எதுவும் நடக்காத ஆள் நீங்கள்.
நடக்கல குருஜி, கரெக்ட்.
பதினெட்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு ஒன்றும், பத்தொம்போது வயசு வரைக்கும் ஒன்றுமே கிடையாது.
ம் ம்
குருதசைக்கு பிறகு உங்களுடைய சொந்த அறிவு சுய முயற்சியினால் முன்னேறின ஜாதகம்.
ஆமாம் குருஜி.
லக்னாதிபதியோடைய நீச்சம் ராகுதசையில் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஒரு பத்தொம்போது வயசு வரைக்கும் கடுமையான அமைப்பு. லக்னத்துக்கு பௌர்ணமிக்கு பக்கத்தில் பிறந்திருந்தாலும் இப்போத்தான் ஒரு ஒரு வருஷமாக கொஞ்சம் பரவாயில்ல. நீங்கள்
ஆமாம் குருஜி. அப்பா தவறினதே அப்பதான் குருஜி. அப்பா இல்லை, அப்பா தவறினதே வந்து அப்பதான் தவறினாரு.
அப்பா கிடையாது, அப்பா கிடையாதுன்றதே வந்து சூரியனை சனி பார்க்கக்கூடாது, அப்பா அவ்வளோ நாள் இருக்குதுன்றதே குரு குரு வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுன்றது தான் உண்மை.
ஆ
சூரியன் வந்து ராகு சனி போன்ற அமைப்புகள் இருந்தால் நமக்கு எந்த வயதில் அப்பா தேவைப்படுவாரோ அந்த வயதில் அப்பா இருக்க மாட்டார்.
ஆ சரி குருஜி.
இப்போ குருதசையில் சுக்கரபுக்தி நடக்குது.
ஓகே
சுக்கரபுக்திக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தேழுலேருந்து குருதசையில் சூரிய சந்திர புக்திகள்லாம் நல்லாயிருக்கும். சனி தசை கூட தகப்பன் இழ இறந்துட்டதுனால சனி தசை கூட நல்லாயிருக்கும். ராசிநாதனுடைய தசை அது. பௌர்ணமிக்கு பக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க, அதனால் குருதசையை விட சனி தசையும் நல்லாயிருக்கும்.
ஓகே குருஜி.
புதன் தசை டாப்பாக இருக்கும். மேஷ லக்னக்காரர்களுக்கு புதன் தசை நல்லா இருக்காதுன்னு சொல்லுவேன்.
ஓகே அந்த ஆ ஆமாம் குருஜி. ஆ
ஆனால் உங்களுக்கு புதன் தசை தான் கோபுரத்தில் போய் உச்சத்தில் போய் உட்கார வைக்கக்கூடியது. புதனும் சூரியனும் ஐந்து ஆறாம் இடங்களில் பரிவர்த்தனையாகி பௌர்ணமி சந்திரனுடைய சந்திர அதியோகத்திலும் குருவின் பார்வையிலையும் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் தான் உங்களை டாப் லெவலில் இருக்க வைக்கும்.
ஓகே குருஜி.
சரி, என்ன கேள்வி?
நன் ஆ குருஜி அதான் குருஜி. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி புதன் சுபத்துவமாக இருக்கிறதுனால ஐடி துறையில தான் குருஜி இருக்கேன்.
சரி,
இப்போ வந்து பெங்களூருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆச்சு குருஜி. வேற ஒரு இடம் மாறினேன் இப்போ. இப்போ திருப்பி பெங்களூர்ல வந்ததுக்கு அப்புறம் அலைச்சல் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இன்னொன்னு இப்போ கல்யாணத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சென்னையில முன்னாடி வேலை செஞ்சுட்டு இருந்தேன். சென்னையில வேலை செய்யற வரைக்கும் பெங்களூர்.
நீங்கள் அப்படியே திரும்பி வந்துடுவீங்க. ஆஹா, எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் உங்களுக்கு சுபத்துவமாக இல்லை. இது டெம்பரவரியான ஒரு அமைப்பு தான். இப்போ ஒரு வருஷத்தில் இப்போ உங்களுக்கு கல்யாணம் வர மே மாதத்திற்கு பிறகு எந்த நேரத்துலையும் கல்யாணம் ஆகிடும்.
ஓகே குருஜி.
ஓகே குருஜி.
குருதச சுக்கிரபுக்தி சஷ்டாஷ்டகம்லாம் பார்க்க வேண்டாம். சஷ்டாஷ்டகத்திற்கு சுக்கிரனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய சந்திர அதியோகம் விதிவிலக்கு.
ஓகே குருஜி.
குருதச சுக்கிரபுக்தியில் உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் கடுமையான அமைப்பில் பாபத்துவமாக இருக்குது.
Okay Guruji.
உங்களுக்கு சுற்றி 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 தமிழ்நாட்டுக்குள்ளே தான் உங்களுக்கு ஆர்வம்.
ஆமாம் குருஜி, எனக்கு சென்னை தான் திருப்பி வரணும். அதுதான் நான் இப்போ ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்குறேன் குருஜி.
தமிழ்நாட்டுக்கு வந்துட போகிறீங்க. தமிழ்நாட்டில் தான் கல்யாணம் கல்யாணம் எல்லாமே தமிழ்நாட்டில் தான் செட்டில் ஆகும். சூரிய பக்தியில் நீங்கள் வெளி வெளிமாநிலத்தில் இல்லை.
ஓகே குருஜி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகு வெளிமாநிலத்தில் இல்லை. ஒரு அருமையான குழந்தை பிறக்கும். அந்த இப்போ போன நேரம் சொன்ன மாதிரி குரு குழந்தையை கொடுத்ததற்கு பிறகு பெரிய யோகத்தை செய்வார். ஆகவே நீங்கள் பெங்களூரில் இருக்கவே முடியாது. சுற்றி சுற்றி தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருப்பீங்க. எட்டாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் பெரிய அளவில் சுபத்துவம் இல்லாத காரணத்தினால நல்லா இருப்பீங்க. குருதச சுக்கிர புக்தியில் கல்யாணம் ஆனதற்கு பிறகு அடுத்த மே மாதம் ஜூன் மாதத்திற்கு பிறகு எந்த நேரத்திலையும் கல்யாணம், திருமணத்திற்கு பிறகு நன்றாக இருக்கக்கூடிய யோக ஜாதகம். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. நேயர்களின் அனைத்து